வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்தா முன்னால ரெண்டு நாள் சிரிப்பு காட்டுறாவா. நீங்க சொல்லுங்க, இன்றைக்கு என்ன சாப்பாடு
இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்ய போறோம்னா, நாங்கள் ஒரு கோழி கொத்து மிக மிக சுலபமான முறையில் செய்ய போகிறோம். இதெல்லாம் ரொட்டி வீசி தட்டில் போட்டு சுட்டு எடுத்து வட்டி அப்படி ஒன்றும் இல்லை, வெறும் மிக சிம்பிள். ரொட்டி மேக்கரில் அடித்து தான் இந்த கொத்தை செய்ய போகிறோம். நீங்கள் எப்படி என்று இந்த இதை பாருங்க, என்ன மாதிரியெல்லாம் செய்ய போகிறோம்னு பாருங்க. எல்லாரும் இதை பார்த்தீங்கன்னா சிம்பிளாக டக்குன்னு உங்களை விட விசேஷம் பண்ணால் நீங்கள் எத்தனை பேருக்கும் டக்குன்னு கொத்து செய்து கொள்ளலாம்.
எத்தனை பேருக்கும் செய்து கொள்ளலாம். உண்மையில ரொட்டி மேக்கர்ல நான் பார்க்கல, யாராவது ரொட்டியை போட்டு கொத்து போட்டதை நான் காணையில. இருந்தாலும் உங்களுக்கு எங்கட மெதட்ல உங்களுக்கு செய்து காட்டுவோம்னு இப்ப இன்றைக்கு வெளிக்கிட்டு இருக்கிறோமே.
வலிக்கிறது இந்த இந்த தட்டு வந்து நாங்கள் ரெண்டு ஒரு ஒரு இடத்துல கேட்டு பார்த்தோம், சரி வரையில். இப்போ இன்னொரு இடத்துல பாவிச்சுட்டு த கிடந்த தட்டை கேட்க அதுவும் சரி வரையில். உடனடியாக நாங்கள் யாழ்ப்பாணம் போய் தட்டு வாங்கி கொத்து கரண்டி எல்லாம் புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் இன்னும் கணக்க கணக்க கொத்துவல் போடணும், அதில் கணக்க தோசை பிளான் அப்படி தட்டில் கணக்கு ஐட்டங்கள் செய்ய கிடக்கிறபடியால் நாங்கள் புதுசாகவே ஒரு தோசை கொத்து தட்டு ஒன்று வாங்கி விட்டோம்.
உண்மையில அவர் சொன்ன மாதிரிக்கு கணக்க சாப்பாடுகள் அந்த தட்டுல செய்ய போறோம். உண்மையில நாங்கள் நாங்களே வச்சிருந்தோம்னு சொன்னா நாங்கள் எல் எல்லாமே நடுவ செய்து கொள்ளலாம் சாப்பாடு. உண்மையில இப்ப புட்டு கொத்தாவது அதுலயே போட்டு கொத்தி போட்டு எடுத்துக்கொள்ளலாம். அத மாதிரி
இப்போ தோசையெல்லாம் நாங்கள் ஓடருக்கு சுட்டு கொடுக்குறோம்டா, ஆறு தோசை உண்டா சுடலாம். குறிப்பிட்ட நேரத்துக்கு சுலபமாக டக்குன்னு வேலையை முடிப்பாங்க.
இன்றைய பார்க்க போறீங்களா அந்த கொத்து தட்டை பாருங்க. என்ன அதுல இந்த கைப்பிடியெல்லாம் பயிற்சின்னு நாங்க ஒட்ட இல்லை.
ஓ அதை ஒட்டே இல்லை, அது அடுத்த வீடியோக்குள்ள ஒட்டி போடுவோம்.
அந்த புது தட்டு வேண்டி நாங்கள் வெங்காயம் போட்டு தேங்காய்ப்பு போட்டு உப்பு போட்டெல்லாம் முட்டாஞ்சி கழுவி நீட்டா வச்சிருக்கிறோம். இப்ப நாங்க அந்த கொத்தை தான் இப்ப செய்ய வலிக்கிட போறோம். என்ன உண்மையில அந்த ரொட்டியையும் பாருங்க, சிம்பிளா நீங்க மாவை குழைச்சா காணும்.
ஓ
இவர் சொன்ன மாதிரிக்கு சடா ரெண்டு இந்த வீசியெல்லாம் செய்ய தேவையில்லை. அதுல அடிக்கிறோம், டக்குன்னு வெட்டுறோம், கொத்து போடுறோம். இப்ப வாங்க அந்த நாங்கள் அந்த கொத்து எப்படி ரொட்டியை முதல்ல போட போறோம், கொத்தும் எப்படி போடலாம்னு பார்க்க போகலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ள புதுசா வாரீங்களோன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு
வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நாங்கள் ரொட்டியை குழைச்சி எடுப்போம். அதுக்கு வந்து நான் சுண்டு கணக்கில் மூன்று சுண்டு கோதுமைமா எடுத்துருக்கேன், பச்சை கோதுமைமா. இப்போ வந்து நாங்கள் அரிச்சு எடுப்போம். ஒரு நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். ஈஸ்ட் வந்து எடுக்கிறேன். இந்த கரண்டியால் இவ்வளவு போடுறேன் மூன்று சுண்டு மாவுக்கு. இப்போ வந்து இதை நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்சி எடுப்போம்.
பாருங்க, இந்த மாதிரி குழைச்சி போட்டு நாங்கள் எண்ணெய் கொஞ்சம் விட்டு வடிவா பிணைஞ்செடுப்போம். பாருங்க, எண்ணெயெல்லாம் விட்டு நல்லா வடிவா பிணைஞ்சிட்டோம். மேலாலையும் கொஞ்சமாக எண்ணெய் பூசி போட்டு இப்போ இதை மூடி விடுவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டு நாங்கள் மாவை திறந்துடுவோம். பார்த்தீங்களா, மாவு வந்து கொஞ்சம் ஈஸ்ட் கொஞ்சமாக தான் போட்டதால கொஞ்சமாக பொங்கிருக்கு. பதினஞ்சு நிமிஷம் தான் நாங்கள் வச்சிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அந்த ரொட்டி வந்து நல்லா சொப்டாக வரும். இந்த பார்த்தீங்களா, இந்த சூப்பராக எங்களுக்கு ரொட்டி மாதிரி ரெடி ஆயிரு. இப்போ இனிமேல் வந்து நாங்கள் இதை சைஸ் சைஸாக உருண்டை பண்ணி எடுப்போம். இந்த அளவு இப்போ ஒரு ரேயில் பாருங்க, எல்லா உருண்டையும் நான் எடுத்து முடிச்சிட்டேன். இனிமேல் வந்து நாங்கள் இதை தட்டி எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் சுலபமான முறையில் இந்த ரொட்டி மேக்கரில் தான் ரொட்டி தட்டி எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது டக்குன்னு தட்டி எடுக்கலாம். நாங்கள் எல்லாம் வீசி கீசி அப்படி எல்லாம் செய்ய தேவை இல்லை. என்ன
நல்ல சுகமா இருக்குதா?
இதை வந்து பாருங்க, இப்படி ஒரு மாவை ஈச்சு போட்டு இப்படியே வச்சு அடிக்க வேண்டியதுதான். சூப்பரா எங்களுக்கு ரொட்டி வந்து ரெடி ஆயிரும். பாத்தீங்களா, இன்னும் சொப்டா வருது ரொட்டி. இங்கே பாத்தீங்களா, நல்ல சொப் ரொட்டி வந்து நல்ல சொப்டா இருக்கு. இது வந்து எல்லாருக்குமே தெரியாத ஒரு ரகசியம். வேணா
உனக்கும் தெரியாது, இதை பார்த்து எல்லாம் செய்யுவோம்.
சூப்பரா இருக்கு. இந்த ரொட்டியை வந்து வளமையா எல்லாரும் வீசி வீசி தானே செய்வினோம். ஆனா இது வீச தேவையில்லை. இங்கே நல்ல சொப்டா இருக்கு ரொட்டி, சூப்பரா இருக்கு. இனிமே வந்து சுலபமா செய்து கொள்ளலாம். நீங்கள் எடுத்தெல்லாம் நீங்கள் மாவோட எடுத்து இப்படி எல்லாம் வீசி கஷ்டப்பட தேவையே இல்லை. பாத்தீங்களா, நல்ல சொப்ட்டுங்க ரொட்டி. கொண்டு வந்து காட்டுங்க, சூப்பரா வந்திருக்கு எங்களுக்கு ரொட்டி. இப்படியே வைக்கிறதும் இப்படி ஏமாத்துறதும் தான். பாத்தீங்களே,
தட்டில போட்டு சுடுற வேலை ஒன்றும் இல்லையா?
இங்கே என்ன சொப்டா இருக்குன்னு பாருங்க ரொட்டி. இங்கே இந்த காட்டுங்க பொட்டியே, சூப்பரா வந்திருக்கு எங்களுக்கு ரொட்டி.
அப்படியே வெட்டு
ஓகே, இனிமே வந்து நாங்க இதில் இவ்வளோத்தையும் அடிச்சு எடுப்போம். மழை மழை என்ன
அடிப்போம் அடிப்போம்.
உண்மையில நல்ல ஆசையாகவும் இருக்கு அடிக்க, நல்ல சொப்டா அமர்த்தி தருது, சூப்பரா இருக்கு. கடைசி உருண்டையும் சரி எங்களுக்கு முடிஞ்சது. இனிமே உரு எல்லாம் அடிச்சு இங்க பாருங்க, சூப்பரா எல்லாம் அடிச்சு எடுத்தாச்சு. இங்க பஞ்சண்டா பஞ்சு தான், ரொட்டியண்டா உண்மையில நீங்கள் சுலபமா செய்து கொள்ளுங்க. இப்படி உண்மையில என்ன சொல்ற, உடனே கொத்தண்டா உடனே டக்குன்னு ரொட்டி மேக்கர் இருக்கிறார்கள். இந்த பாத்தீங்களா என்ன சொப்டா வந்திருக்கேன் ரொட்டி. ஓகே, எங்களுக்கு எல்லா ரொட்டியும் அடிச்சு முடிஞ்சது. இனிமே வந்து இது கொஞ்சம் ஆறட்டுக்கு ஆறின பிறகு நாங்கள் வெட்டுவோம். இப்போ எங்களுக்கு ரொட்டி எல்லாம் மாறிட்டு நல்ல வடிவா அடுக்கி வச்சுக்கோங்க பாருங்க. இந்த அந்த மாதிரி அடுக்கி வச்சாச்சு. இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பார்த்தீங்களா என்ன சொப்டா வந்திருக்கண்டு, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வெட்டுவோம் உருட்டி போட்டு. முதல் இவ்வளோத்தையும் இந்த இப்படி வடிவா மடிச்சிட்டு கொஞ்சம் காய விட்டா தான் நல்லது. நல்ல ரொட்டி வந்து சும்மா அந்த மாதிரிக்கு வெட்டலாம் பூ போல. இந்த கொஞ்சம் காஞ்சா அந்த ஏற்கனவே சொப்டா இருக்கு எனக்குமா. சடார் சடாரண்டு வெட்டுறேன்னா கொஞ்சம் காய வைக்கணும். நான் அன்றைக்கு அவசரத்தில் வெட்டுறபடியா சின்ன சின்னனா வெட்டி எடுக்கணும். இப்போ வந்து நாங்கள் அந்த மாதிரி வெட்டினதுக்கு பிறகு பிறகு இந்த மாதிரிக்கு வெட்டி கொண்டிருக்கணும். அப்போதான் எங்களுக்கு சின்னனா வரும், சின்ன சின்ன ரொட்டியாக வரும். இந்த பார்த்தீங்களா பாருங்க, இந்த மாதிரிக்கு வெட்டி போட்டு அப்படியே நான் இப்படி உருத்தி போட்டு அள்ளி போடுவேன். அந்த ரொட்டி வந்து நல்லா சொப்டண்டபடியாக பார்த்தீங்களா இந்த. ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் அப்படி ஒரு பிளேட்டுக்கு மாற்றுவோம். இந்தா ஓகே, இந்த மாதிரிக்கெல்லாம் வடிவா வெட்டி பார்த்தீங்களா. இனிமேல் வந்து நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு வெட்டி போட்டு காட்டுவோம். ஏன்னு சொன்னால் நடுவை வெட்டி கொண்டு இருக்கணும், இப்படியே வெட்டி போட்டு காட்டுவோம் ஃபுல்லாக. பாருங்கோ எந்த மாதிரிக்கு வெட்டியாச்சுன்னு பாருங்க. நல்ல தும்பு தும்பா வெட்டியாச்சுது. கன விதமாக ரொட்டியே வெட்டி கொள்ளலாம். இது வந்து நான் கொஞ்சம் சொப்டாமா அடுத்தபடியா ஓகே ஒரு மாதிரி வெட்டிட்டேன். இனிமே வந்து நாங்கள் இதை கொத்து போடுவோம். அது கூட எல்லாம் கறி வைக்கணும். நாங்கள் அடுத்தா வந்து இறைச்சி கறியை வச்சு கொள்வோம். அதுக்கு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். அந்த கொதிக்கட்டுக்கு எண்ணெய் வந்து கொதிச்சுட்டுது. நாங்கள் இப்போ கிராம்பும் கருவாவும் போட்டுக்கொள்வோம். இதை வடிவாக வதக்கி விடுவோம். அதோட வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். அதையும் வடிவாக வதக்கி விடுவோம். இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினா அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பமிலை, ரம்பை இலை இவ்வளோத்தையும் போட்டு வடிவாக வதக்கி விடுவோம். பாருங்க, போட்டு எல்லாம் நல்ல வடிவாக வதங்கிட்டு இங்கே சிக்கன் வந்து நல்ல வடிவாக மஞ்சள் எல்லாம் போட்டு வடிவாக களி நீட்டாக வச்சிருக்கேன். அதை இப்போ இதுக்குள்ளே கொட்டி கொள்கிறேன். போட்டு வடிவாக பிரட்டி கொள்ளுவோம். அப்புறம் கிண்டி விட்டு ஒருக்கா மூடி விட்டு நாங்கள் ஒரு கொஞ்சம் தலை திறந்துடுவோம். இப்போ வந்து நாங்கள் ஒரு திறந்துடுவோம். ஓகே, எங்களுக்கு வடிவாக வந்து வதங்கிட்டுது. பாருங்க, ஒரு ரஜ்ஜி எல்லாம் பாருங்க அவிஞ்சு ஒன்று வந்துட்டுது. இப்போ வந்து இதுக்குள்ளே நாங்கள் உப்பு தேவையான அளவு போடுவோம். சாரி சாரி நான் என்ன உப்பு போனி எடுத்து நான் கையில் உப்பு நினைச்சு தண்ணி போட தூள் தூள் வந்து நான் ரெண்டு கரண்டி போடுறேன். மற்றது வந்து உப்பு தேவையான அளவு போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து கப்பி பாலை விட்டு நல்ல வடிவாக அவிய வைப்போம். இப்படித்தான் மாறி மாறி வேலையில இப்படி தூளண்டு உப்புண்டு மாறி மாறி சொல்ல வேண்டியதான். ஓகே, கப்பி பால் விட்டாச்சு. இது ஒருக்கா கலந்துட்டு நாங்கள் இதை அவிய வச்சு விடுவோம். இப்போ வந்து எங்களுக்கு நல்ல வடிவாயெல்லாம் கொதிச்சு அவிஞ்சு ஒன்று இருக்குது. இந்த கட்டு வச்சு நாங்கள் முதல் பாலில் கொஞ்சமாக விட்டு கொள்வோம். அதையும் வடிவாக கிளறி விட்டுட்டு ஒருக்கா அப்படியே வச்சு நாங்கள் வடிவாக கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டுட்டு இறக்கி கொள்ளலாம்.
நாங்கள் வந்து பால் விட்ட நாங்கள் சில பேர் கடையில்லைன்னு சொன்னால் பால் விட மாட்டோம். சொன்னால் கொத்து ரொட்டி வந்து வேலை பழுதாயிடுமென்றதுக்காக கறியல் இருக்காதான கறியல் பாலை விட்டா. இது நாங்கள் வீட்டு தேவைன்றபடியாக நாங்கள் பால் விட்டு கறி வச்சிருக்கிறோம். நீங்கள் விரும்பினா விட்டு கொள்ளலாம், விருப்பம் இல்லைன்னு சொன்னால் விடாமல் விட்டு கொள்ளலாம் பாலை. நான் வந்து பால் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் கறியை வந்து நிப்பாட்டிட்டோம். சொன்னால் இவ்வளோ குழம்பு இருந்தால் தான் எங்களுக்கு கொத்துக்கு விட வேணும் எங்களுக்கு குழம்பு. இப்போ வந்து நாங்கள் அடுத்ததாக இறைச்சி சிறகு கொஞ்சம் போட்டுக்கொள்வோம். அதோட பாதி தேசிப்பழம். இப்போ நாங்கள் இதை வடிவா விட்டுட்டு இதை கலந்து விடுவோம். கலந்துட்டு நம்ம எங்களுக்கு கறி முடிஞ்சு நம்ம நாங்கள் கொத்து ரொட்டியை போட வேண்டியதான். இதை மூடி விடுவோம். ஆ இப்போ வந்து நாங்கள் ரெடி ஆயிட்டோம் கொத்து ரொட்டி கொத்துறதுக்கு. இப்போ பாருங்க, ரொட்டி ஆயத்தமாக இருக்கு. முட்டை இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி வச்சாச்சு.
இல்லைங்க,
இஞ்சால கோவா, வெங்காயம், லீக்ஸ், மற்றது கேரட் வடிவா சீவி வச்சிருக்கிறோம். மற்றது பச்சை மிளகாய், உப்பு. இவ்வளவுதான் எங்களுக்கு கொத்து ரொட்டிக்கு தேவை. இப்போ வந்து நாங்கள் ஆரம்பிப்போம் கொத்து ரொட்டியை கொத்துறதுக்கு.
அடுப்பை மூட்டுவோம். என்ன
ம் இது வந்து நான் இடம் காணாதபடியாக தான் இந்த கொத்து ரொட்டி தட்டில் வச்சு நான் எடுக்க போறேன். ஏன் தம்பி இறக்கி விடுங்க.
ஆ தம்பி இறங்கி போட்டு அடுப்பை மூட்டுவோம்.
ம் இப்போ வந்து நாங்கள் தட்டெல்லாம் வச்சு ரெடி ஆயிட்டோம். இப்போ எண்ணெயை விட்டு கொள்வோம் அளவா. இப்போ வந்து நாங்கள் வெங்காயத்தை முதல்ல போட்டுக்கொள்வோம் அளவா.
நாங்கள் ரெண்டாக பிரித்து கொத்தப்புறம்.
ரெண்டா பிரித்து கொத்த போகிறோம். அடுத்த பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் போடுவோம்.
அடுத்தது ப பச்சை மிளகாயம் போட்டுட்டு,
வெங்காயம் கூடவும் போடலாமே, நான் வேணுமாண்டா
ஓ வேணுமெண்டா போடலாம், நாங்கள் அளவாக போட்டிருக்கிறோம். அடுத்தது போடுங்க.
கொஞ்சம் போடுவோம்.
ஆ ரைட் ஓகே. அடுத்தது லீட்ஸ்
இப்போ கொஞ்சம் பதம் கட்டுக்குமே.
இல்லை இல்லை அப்படியே சேர்த்து போடுவோம்.
ஓகே, கட்டுக்குமே கரெக்டு.
எல்லாம் இது போட்டுக்கூடாது, வேகட்டும். கொஞ்சம் வேகினா அப்புறம் கொஞ்சம் இது வேக கரெக்டாக போடுவோம்.
ம் இப்போ வந்து அடுத்தது நாங்கள் கோவா போட்டுக்கொள்வோம். அதையும் கொத்துங்கோ.
ஒரு இப்படியே கிளறி விடுவோம்.
ம்
ம் போடுவோம்.
இப்போ நாங்கள் நாங்கள் தேவையான அளவு உப்பு போடுவோம். என்ன
இந்த மரக்கறிக்கு ஏற்ற மாதிரி
ஓ மரக்கறி கேட்ட மாதிரி போட்டு விடுவோம். அடுத்தது வந்து நாங்கள் கேரட்டு போட்டுக்கொள்வோம்.
இதோட சேர்த்து முட்டையும் போடுவோம். என்ன தானே இந்த மரக்கறிக்கு நடுவில்
இப்போ வந்து அடுத்தது வந்து நாங்கள் முட்டையை விட்டுக்கொள்வோம்.
இந்த முட்டையை அப்படியே மரக்கறியோட சேர்த்து இப்படியே கிளறி விடுவோம்.
இங்க ஒரு காண பாப்போம், கொத்தி பாப்போம்.
அப்படியே கிளாரி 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 விட்டுட்டு.
இந்த முட்டை வந்து நல்ல வடிவ அவிக்கணும். என்ன அடுப்பை கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறையுங்க.
ஓ
இந்த தட்டு நல்ல சுகமாக கிடக்கு.
இது வந்து சுத்தவர கொட்டுப்படா அப்படி ஒரு ஒரு புரேம் ஒன்று அடித்தா இன்னும் நல்ல இதாக இருக்கும். ஒரு ரொட்டியும் கொட்டுப்படாது.
அடுப்ப என்னண்டு
சுத்தவர அப்படி புரேம் ஒன்று அடித்து ஒட்டினால் கொட்டுப்படானா தோசை வாக்க இப்போ எந்த கஷ்டமாக இருக்கும் இல்லை.
ஓ கொட்டுப்படாது. பார்க்கலாம்.
ம்
இங்கே தானே கைப்பிடி. ஆ அந்த சேர்த்து அடிச்சாலும்
சரி, ரொட்டியை போடுங்க.
ஓகே. இங்க பாருங்கோ, இந்தா முட்டையெல்லாம் உங்களுக்கு போயிட்டு நாங்கள் பிடிங்கோ, கொத்துக்காரன் பிடிங்கோ. இனிமே நான் வந்து ரொட்டியை போட போறேன். இப்போ வந்து ரொட்டியை போட்டுக்கொள்வோம்.
ஒரு ரெண்டு கொத்து கலவா ரொட்டி போடுவோம்.
ஓ ரெண்டுக்கு போடுவோமே, இந்த ரெண்டுக்கு போடுவோமே.
ஆ ரைட்.
ஓகே காணுமா?
சரி, இனிமேல் அடுத்த இறைச்சி கறி விடணும் பாரன்.
ஓகே அடுத்தது
இதில் கொத்தி போட்டு தான் இல்லை இறைச்சி கொத்துப்படும்.
இல்லை கறியை விட்டுட்டு அப்படியே கொத்த வேண்டியது. கொத்தண்டா கொத்து தானே. சே புறா என்ன
இப்போ கறி வந்து கடைசியாக விடுற காரணம் அந்த கோழி இறைச்சியெல்லாம் நாங்கள் கொத்தினால் எல்லாம் மா தூளா.
இதை இப்படியே சாப்பிடலாம். இதான் முட்டை கொத்து. என்ன இதான் முட்டை கொத்து.
இதான் முட்டை கொத்து
நீங்க தேவைன்னா முட்டையை வந்து இன்னும் கொஞ்சம் கூட விடலாம். இந்த கறியை பாருங்க, நல்ல வடிவா பிரண்டு வந்துட்டு இந்த கறி விடுவோம். இதுக்குள்ள நீங்க பொரிச்சும் போடலாம் சிக்கனை. என்ன
பொரிச்சும் போடலாம். நாங்கள் இப்படி தான் நல்ல ருசியாக இருக்கும்.
ருசியா இருக்கும். நம்ம கொத்துங்க கொத்துங்க.
அப்படியே கலந்து ஓடுது, கணக்கை கொத்தக்கூடாது. கட்டத்தூள் கொஞ்சம் போடுவோம்.
அடுத்ததா வந்து நாங்கள் கட்டர் தூள் கொஞ்சம் போடுவோம் மேலால.
ரைட்.
பாப்போம் பாப்போம். நான் ஒரு காடி நீங்கெல்லாம் படி வேலை செய்றீங்க. நீங்க
சரி, இப்படியே இருக்கா பரவி அந்த வா இதாண்ட விட்டா ரைட். இதுண்ட வேலை முடிஞ்சு.
சரி, பிளேட்ல போடுங்க, பிளேட்ல போடுங்க.
ரைட், கொத்து ரெடி.
எத்தனை? ரெண்டாகுங்க, ரெண்டாகுங்க, ரெண்டாக்கி போட்டு போடுங்க.
ரெண்டா ரைட், இப்படி வட்டி போடு.
வாவ், சூப்பரா இருக்கா? வாவ், முட்டை கொத்து முட்டை கொத்துன்ற சிக்கன் கொத்து ரெடி. இங்க வேறங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கொத்துக்கு ரெடி பண்ணுவோம்.
அடுத்தது கண்ணா விடுவாடுது. ரெண்டு கொத்து ரெடி ஆக்கியாச்சு. கொண்டே வச்சுட்டேன் நாங்கள் உள்ள. என்ன இந்த மேசையில் இடம் இல்லாதபடியே அங்கால வச்சாச்சு. இப்போ வாங்க, நீங்கள் வெங்காயத்தை போடுங்க, எவ்வளோத்தையும் போடுங்க.
வெங்காயம் எவ்வளோதையும் போடுவோம் என்ன? ரைட், அது வேகட்டும், வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும்.
அது வேகட்டும் என்ன, மிளகாயம் பச்சை மிளகாயம் போடுங்க. ஆனா இந்த கல் சுட்டுச்சுதோ அவ்வளவு தான் தட்டு சு கல் சுட்டா சரி. ம், இப்போ வேகட்டுக்கும். இப்போ கொஞ்சம் வெங்காயம் வேகினா நாங்கள் டக்குன்னு மிச்சத்தை போட வேண்டியா. சூப்பராக வந்துருக்கு எங்களுக்கு கொத்து. உண்மையில இவருக்கு தானே ஒரு கைக்கு மோதிரம் போடணும், மேலே யாரும் கொத்தின வடியா. நான் வந்து எல்லாம் தயாரிச்சு செஞ்ச நான் தெரியும் தான். ஆள் வந்து நல்லா கொத்து, ஆள் கொத்து கடையில் வேலை செஞ்சவர் முந்தியா.
முந்தி நான் வேலை செய்தேன், நான் கொத்து கடையில் சும்மா இப்படி தான் கொத்தி கொடுக்குறது.
ஆள்
அடுத்தது வந்து நாங்கள் கோவா போடுவோம். கோவாவோட சேர்த்து கையோட அப்படியே லீட்ஸையும் போடுவோம்.
ஆளுக்கு இப்ப மெல்ல மெல்லமா சமையல் பழக்கி கொண்டிருக்கிறேனா.
இது வந்து நல்ல இன்னொரு ஸ்பெஷலாக இருக்கும் இந்த கொத்தா.
ம், சூப்பரா இருக்கும். ஏண்டா இதுக்கெல்லாம் கடைசியா முதல் போட்டதை விட இப்ப கடைசியா போட்டதுக்குள்ள பொருள்கள் எல்லாம் கூட என்ன.
மரக்கறி எல்லாம் கூட அதுக்கு நல்லா இருக்கும்.
ம், என்ன எல்லாம் வடிவா போடுங்க. இன்றைய கொத்து சாப்பாடு தான் இன்றைய மதியம் இது.
மதியமும் கொத்துத்தான்.
அதே தே போடி விழுந்து போச்சு. இப்ப வந்து நாங்க அடுத்ததா கெரட்டை போட்டுக்கொள்வோம். ம்,
இதே மாதிரி அப்படியே சேர்த்து விட்டுட்டு முட்டையை போடுவோமா?
வடிவா இருக்கா பிரட்டு கொத்துங்க. நடுவில் முட்டையை விடுவோம். முட்டையை எடுத்து விடுறேன்.
உப்பை போடுவோம்.
ம், இப்போ வந்து நாங்கள் ரொட்டியை போட்டுக்கொள்வோம். கிடக்கிற எல்லாத்தையும் போடுவோமே.
அப்படி எவ்வளோதையும் போடுவோம்.
ம்,
இது வந்து இப்படியும் கொத்தலாம்.
ஆள் ஆடலுடன் பாட்டு ஆடுங்க ஆடுங்க. இப்படி கொத்துரட்டி கொத்தேங்களா ஆடித்தான் நான் கொத்துறவங்களே. நான்
ஆ சும்மா மேலே மேலே நின்று கொத்திடா எப்படியா
சரி கறி கறியை விடு கொள்ளுவோம்.
கறியா விடுவோம்.
ம்
காணும்
கட்டத்தூள் கொஞ்சம் போடுறேன்.
ஒரு கொஞ்சம்
தம்பி இருக்கா கொத்த புறானா வாங்கோ. நீங்க நீங்க வாங்க. தம்பி இருக்கா கொத்த புறானா கொடுங்க.
தட்டில் முட்டாங்க கொத்தணுமா?
அந்த தட்டுல முட்டை கூடாது, சுட்டு போடும். விடுங்க, நான் தூக்கி விடுறேன், பிள்ளைய தூக்கி விடுறேன். ம் சரி, இங்கே இங்கே மெல்லிசா கொத்துங்கோ பாப்பா. வேறு கொத்த போறாரம் ஆசைப்படுறான். சரி நீங்க கொத்துங்க.
கொத்துங்க.
ஆ ஆ சரி கொத்துங்க. ம் கொட்டு போடு. ஆ வர வருது இல்லாம.
சரி, ஒருக்கா தம்பிட்ட கொடுங்க, கொத்தி போட்டு தம்பி அடிச்சு கொத்துங்க.
ஆ தம்பி தான் இல்லாம. ம் அடிச்சு கொத்து அடிச்சு கொத்துங்க.
அம்மனா இறக்கி பிடிச்சோண்டு. ஆ
சரி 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 காணும் காணுங்க.
காணும் காணும் காணும்.
எல்லாம் கொட்டுறானா? எல்லாம் கொட்டுறான் எல்லாம் கொட்டுறான்.
ஓகே ஓகே, இறங்கோ, நாங்கள் சாப்பிடுவோம். Super super.
போடுங்க போடுங்க. அந்த இந்த கொடு. ம் சரி ஓகே, இனிமே நாங்க பிளேட்ல போடுவோமா? நானும் இதோட பழகிட்டேன் கொத்தான். ஏன்னா நான் முதலே கொத்து போடுவேன், அப்படி தட்டில போட மாட்டேன். ஓகே, இதை ரெ ரெண்டு ஆகுவோம்.
நீங்க தட்டில ஆகல, அந்த இரும்பு சட்டியில போட்டு வறுத்தெடுக்கலாம்.
இங்க இப்படிதான் இப்படி தான் கொத்துறாது. ஆனா நான் தட்டில வச்சாங்க. அப்ப
ரைட்,
ஓகே ரைட், போங்க போங்க போங்க.
தட்டு சுட்டு போடணும் தம்பி.
இந்த தட்டு செய்து போ. இந்த ரெண்டாக்கி போட்டு ஓகே எப்படிங்க? சூப்பர் சூப்பர். போங்க போங்க போங்க, கொஞ்சம் போடும்.
இந்த கொத்து கடையில வாங்குறேன்டா அப்படியே நாலு பிளேட்டு ஐயாயிரம் வேணும். இப்ப இவ்வளவு
பிடிங்க பிடிங்க பிடிங்க. இப்ப தருமினி தருமினி கொத்து கடைன்னு போட போறேன்னா சரவணன் கொத்து கடையோ இல்லைன்னா தருமினி கொத்து கடையோ?
அப்ப நான் கொட்டுகிறேன்.
ஆ இல்லைன்னா அஸ்வின் கொத்து கடை. ஓகே பாய்.
இந்த இது எப்படி வருமா? இந்த இதை நாங்கள் பேருந்து சுரண்டி விட வேண்டியதா? இந்த ஓய் ஓ அஸ்வின் கொத்து கடைன்னு போட போறோம் நாங்களா? இந்த இது தேவையில்லை, இது தேவையில்லை, இது எடுத்து நாங்கள் வெளியில எறிகிறோம். ஓகே, இனிமே வந்து எங்களுக்கு கொத்தெல்லாம் கொத்தி முடிச்சிட்டோம்.
சாப்பிடுவோம்.
இனிமே சாப்பிட்டு பார்ப்போம்.
பசி வந்துட்டு சாப்பிடு பாப்போம்.
பசி வந்துட்டு சாப்பிடுவோம்.
ஓ பசிக்குதா?
ம்
ஓகே வாங்க சாப்பிடுவோம்.
ஓகே, நாங்களெல்லாம் கொத்து ரொட்டி எல்லாம் போட்டு ஆயத்தமா வந்து சாப்பிட்றதுக்கு நிற்கிறோம். தம்பி குட்டியும் சாப்பிட்றதுக்கு நிற்கிறான். இப்போ வந்து நாங்க சாப்பிடுங்க.
ஆ தம்பி ஒன்று எடுத்து சா தம்பிக்கும்
அதோட பெப்சியும் பாயன் வந்துட்டார் பாருங்க. பெப்சி நான் பெருசா குடிக்க மாட்டேன், எனக்கு அல்சருக்கு ஆகாது, இருந்தாலும் பாயன் வந்துட்டார். இப்போ இவ்வளோ சாப்பிடு.
ஆ அதை வச்சுட்டு சாப்பிடு
ஆ சாப்பிடு தான். ஓகே, இந்தாங்க தம்பி குட்டிக்கு.
பாப்பா.
இந்தாங்க நீங்கள். ஆ எடுத்துட்டீங்க. ஓகே, என்ன மாதிரி இருக்கு?
ஆ சொல்லவா அது கொத்தை பற்றி தரமான சூப்பராக இருக்கும் கொத்தை,
அப்படி இங்கே பூ போல இருக்குது. இந்த வேறுங்கோ சூப்பரா வந்துருக்கு எங்களுக்கு வந்து.
நல்ல டேஸ்டா.
லெவலாம் வேற லெவல். என்ன சுடுதோ? எப்படி இருக்கு தம்பி கொத்து? தம்பியே கேட்கல, நல்லா இருக்கும். ம்
அம்பி கொத்தனாயில விருப்பம்
அள்ளி கிணக்க சாப்பிடக்கூடாது, அளவா வச்சு வாய்.
அழகா வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க.
ம் உண்மையில சூப்பரா இருக்கும். உண்மையா பவுடி பவுடியா கதைக்கிறோம், வேற லெவலா.
இந்த கொத்து
இன்றைக்கு பதினஞ்சு நாள் நீங்க சொல்லுங்க.
இந்த கொத்து நாங்கள் வீட்டில் செய்கிற வழியா சுத்தம், சுகாதாரம், மிக சுவையும் சுலபமும். சரியோ? இவ்வளவு நல்ல உள்ளதா நாங்கள் தயாரிக்கலாம். நீங்களும் இதை பார்த்து செய்தீங்கன்னா சிம்பிளாக செய்யலாம்.
சூப்பரா உண்மையா வேற லெவலா, லெவலோ லெவல் அப்படி இருக்கிறோம்.
இந்த கடை கொத்தெல்லாம் என்ன கொத்து, இது என்ன கொத்து, அங்கே என்ன போடுறாங்க, இறைச்சி போடுவாங்க, ரெண்டு இறைச்சியை காட்டி போட்டு ஆயிரம்.
ம்
இது நாங்கள் நீங்கள் நாலு பிள்ளையோட செய்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா கொத்து வாங்குறதுக்கு ஆயிரத்தி அஞ்சு ரூபா ஆச்சா. இதோட விஷயம் முடிச்சு நல்ல வழியாக கொத்து போட்டுடலாம்.
ம் உண்மையா டேஸ்டோ டேஸ்ட். ஆனா என்னதான் கதைக்கிறேன்னு தெரியாம வாயால பேச்சே வருவது இல்லை. ஆனா
முதல் வந்து ஒரு நாசி குடா செய்து போடைக்க, ஏன்னா பள்ளிக்கத்தில் நடக்க போய் ஒரு தகப்பனராக கேட்ட அந்த பிள்ளைகள் நாசி குடா பார்த்து ஆசைப்படுது தம்பி செய்தா தருவீங்க. நான் சொன்னேன் நீங்கள் அந்த வீடியோ பார்த்து நீங்களே செய்யுங்கன்னு சொல்லி பேருந்து ஒரு கிழமை கழிச்சு சொன்னேன், தம்பி வீடியோ பார்த்து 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 பிள்ளைகளுக்காக நாசி குடா செய்தாங்க, சூப்பராக இருந்தது, பிள்ளையெல்லாம் விரும்பி சாப்பிட்ட வேண்டும். இப்போ நாங்கள் போடுற வீடியோ வந்து ஒரு ஃபன் வீடியோ மாதிரி போகக்கூடாது. இந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்து ஒரு சாப்பாடு செய்யணும், செய்து இது ஒரு பிரியோசனமாக இருக்கும். நாங்கள் செய்து காட்டுறது உங்களுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கணும். அப்படி இருக்கணும்னா நாங்களும் உங்களுக்காக இப்படி வீடியோட செய்யலாமா?
இங்க வீட்டு ஒரே மாறி மாறி ஆக்கள் இப்போ வந்து கூப்பிட்டு போட்டுனா பார்க்கல, அங்கே அனுப்பியாச்சு. ஓகே, நாங்க என்னன்னா இன்றைக்கு சரியா பதினெட்டு நாளுக்கிட்ட மச்சம் இல்லை. நாங்களே
எங்களை கோயிலுக்கு திருவிழா.
பதினெட்டு நாளுக்குள்ள நாங்கள் ஒரு மச்சமும் சாப்பிடல. இன்றைக்குமே அந்த கொத்து போட்டு ஒரு பட்டு தான் அப்படி டேஸ்டா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் செய்து சாப்பிடணுன்றதுக்காக தான் நாங்கள் இப்படி எல்லாம் போடுறோம். உங்களுக்கு இந்த தட்டு தான் வேணுமெண்டு இல்லை. நான் முதல்ல உங்களுக்கு வீடியோ கொத்து வீடியோ எல்லாம் போட்டேன். நான் எப்படி இந்த வேறு ஒரு சட்டியில வச்சு போடணும்னா நீங்க அந்த சட்டி இல்லாட்டாலும் கூட உங்களுடைய வீட்டுல இருக்கிற சட்டியை வச்சே போடலாம் கொத்து. என்ன எல்லாம் வேகும், நீங்க அதே மாதிரி போட்டு கொடுங்க.
ம்
நாங்கள் எல்லாம் இப்படி இருந்து வேற இல்லை தானே. இப்ப நான் வீடியோக்காக தான் அதை இதை வேண்டி நானே தவிர இந்த தட்டெல்லாம் நீங்க ஸ்லோவமா செய்யுங்க. உண்மையில சொல்றேன், எவருக்கும் கொத்து பிடிக்காத ஒரு ஒரு தரம் இல்லை.
ம்
இதோட மிரக்கறி கொத்து போட போறேன், கனகன இதுலெல்லாம் போட போறேன். ஓகே, மாறி மாறி ஆக்கள் கூப்பிட்டு ஒன்றீங்க, நம்ம அதோட போ கோளும் ஒரே ஆக்கள் ஒரு எடுத்த வழியா. ஓகே, நாங்க இப்ப இந்த வீடியோ முடிக்க போறோம். என்ன
முடிச்சுக்கொள்ளும்.
ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய்.